அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அறிவான கதை சொல்ல போகிறேன். ஒரு மனுஷனோட வீட்டில் எலி தொல்லை அதிகமாக இருந்துச்சாம். அந்த எலி அந்த வீட்டில் இருந்த உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் திருடி தின்னுட்டு சந்தோஷமாக சுற்றி வந்துட்டு இருந்துச்சாம். வீட்டு பூனையால் அந்த எலியை பிடிக்கவே முடியலையாம். அது மட்டும் இல்லாமல் அந்த எலி வீட்டு பூனைக்கும் பயப்படவே பயப்படாதான். அதனால் அந்த மனுஷன் பக்கத்து வீட்டில இருந்து ரெண்டு பூனையை எடுத்துட்டு வந்து அந்த எலியை பிடிக்க முயற்சி பண்ணானா. இந்த ரெண்டு பூனைகளும் அந்த எலியை துரத்துச்சிங்களாம். ஆனால் அந்த எலி ஆவேசத்தோட பாஞ்சி அந்த ரெண்டு பூனைகளையும் காயப்படுத்துச்சான். ரொம்ப கோபமான இந்த மனுஷன் ஒரு தடியை எடுத்துக்கிட்டு அந்த எலியை துரத்துனானா. எலி அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுச்சான். கடைசியில ஒரு பொந்துக்குள்ள போய் அது ஒளிஞ்சுக்கிச்சான். அவன் குனிஞ்சி அதை அடிக்க முயற்சி பண்ணானா. அந்த எலி வேற வழியில வெளியே வந்து அவன் மேல பாஞ்சி அவனையும் காயப்படுத்துச்சான். ஒரு எலியை கூட நம்மளால பிடிக்க முடியல, நம்மளாம் என்ன மனுஷன் அப்படின்னு அவன் அவமானப்பட்டானா. அந்த மனுஷனோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட ஒரு நண்பர் அவர்கிட்ட, பக்கத்துல இருக்கிற மலையில ஒரு கிழட்டு பூனை இருக்கு, அந்த பூனை எப்படிப்பட்ட எலியையும் சுலபமா பிடிச்சிரும் அப்படின்னு ஆலோசனை சொன்னாராம். அந்த மனுஷனும் வேற வழி இல்லாததால அந்த கிழட்டு பூனையை தேடி போய் உதவி கேட்டானா. பூனையும் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அது மாதிரி அடுத்த நாள் அந்த மனுஷன் வீட்டுக்கு அந்த கிழட்டு பூனை வந்துச்சான். பூனை இருக்கிறத தெரிஞ்ச எலி தயங்கி தயங்கி வெளில வந்துச்சான். கிழட்டு பூனை தன்னோட இடத்த விட்டு நகரவே இல்லையா. எலி தைரியமா அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டும் உணவுப் பொருட்களை திருடி சாப்பிட்டுக்கிட்டும் இருந்துச்சான். இதை கவனிச்ச அந்த மனுஷன், மற்ற பூனைங்களாவது எலியை துரத்த முயற்சியாவது பண்ணுச்சிங்க, ஆனால் அந்த கிழட்டு பூனை இருக்கிற இடத்த விட்டு அசையவே மாட்டுது அப்படின்னு அந்த பூனை மேலே கோபப்பட்டானா. ஒரு நாள் ஃபுல்லாக அந்த பூனை அசையாம அப்படியே இருந்துச்சான். மறுநாள் வழக்கம் போல் அந்த எலி வலையை விட்டு வெளில வந்து சமையல் அறைக்குள்ளே போய் இனிப்பு பண்டங்களை சாப்பிட்டுட்டு மெதுவாக திரும்பி வந்துச்சான். திடீர்னு பாஞ்ச அந்த கிழட்டு பூனை ஒரே அடியில் அந்த எலியை பிடிச்சி கடிச்சு கொன்று தூக்கி போட்டுச்சான். அந்த மனுஷன் அதை எதிர்பார்க்கவே இல்லையா. இவ்வளோ பெரிய எலியை ஒரே அடியில் எப்படி இந்த கிழட்டு பூனை கொன்னுச்சு அப்படின்னு அவனுக்கு வியப்பாக இருந்துச்சான். இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட மற்ற பூனைங்க எல்லாம் ஒன்று கூடி அந்த கிழட்டு பூனைக்கிட்ட வந்து, எப்படி அந்த முரட்டு எலியை கொன்னீங்க, அந்த ரகசியத்தை எங்களுக்கும் சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்டுச்சிங்களாம். அதுக்கு அந்த கிழட்டு பூனை மற்ற பூனைகளை பார்த்து, ஒரு ரகசியமும் இல்லை, பொறுமையாக காத்துட்டு இருந்தேன். நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத அந்த எலி நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தது. அதனால தன்னை தற்காத்து கொள்ள அது பழகி இருந்துச்சு. நான் நிதானமாகவும் பொறுமையாகவும் காத்துட்டு இருந்தப்போ அது என்ன செயலற்றவன் அப்படின்னு நினச்சிக்கிச்சு. ஆயுதத்தை விட பல மடங்கு வலிமையானது நிதானம்தான். எதிரியால நம்ம செய்ய போகிறத முன்கூட்டியே கணிக்க முடிஞ்சா அதுதான் நம்மளோட பலவீனம். வலிமையானவன் தன்னோட சரியான சந்தர்ப்பத்துக்காக காத்துட்ருப்பான் அப்படின்னு சொல்லிச்சான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு அழகான கதையில நாளைக்கு சந்திப்போம். நன்றி.